தமிழ்நாடு முழுக்க பத்து மணிக்கு தானே கடை மூடுவாங்க. ஆ பாவிங்களா, உங்களுக்காக கத்தி கத்தி குடல் ஆவியெல்லாம் சுருங்கி போய் வந்திருக்கேன்டா பாவிங்களா. நான் இப்படி பேசாமல் போனால் இன்றைக்கி வந்தார்ல ஒருத்தர், பேசுனதை கேட்டிங்களா? என்ன சொன்னார்? நாகப்பட்டினத்தில் நாகப்பட்டினத்தில் தண்ணி இல்லையா சொன்னாரா? நான் திறந்தேன், எல்லா குழாயிலையும் தண்ணி வந்தது. ஒரு ஒருவேளை அவர் குழாயில் வரலையா என்னன்னு தெரியல. அதுக்கு நான் பொறுப்பாக முடியுமா? ஆ ஏன்டா டே, ஏன்டா அவரே சொல்கிறாரு, என்னை இப்படி கும்பிடக்கூடாது, என்னை அப்படி கும்பிடக்கூடாது, அப்படி. நாங்களா சொன்னோம், நாங்களா சொன்னோம். ஆ ஏன்டா இதில் என்னன்னா எனக்கு ஒரு வருத்தம் தெரியுமா? என் வாயில எவன் நிற்கிறானோ அவன் அதோட காணாமல் போயிடுவான். இந்த ஆம்பளையா பொம்பளையான்னு தெரியாத ஒருத்தன் இருப்பான் பாரு, அண்ணாமலை, அவன் காலியா காலியா? எங்கள் அக்கா தமிழிசை அன்பிட்டா, குஷ்பு அன்பிட்டா, அப்புறம் யார் நம்ம ஆளு நிரோத்துக்குமாரா, சாரி நர சரத்குமார், அவன் காலியா? ராதிகா சரத்குமார் காலியா? இவங்கெல்லாம் என் வாயில் நின்னவங்க. இவன் வந்துக்கிறானே கொஞ்சம் பொறுமையாக விட்டு பார்ப்போம் அப்படின்னா அந்த வேலைக்கார புள்ளைய பேலை விட்டு பாடுறான்னா இது இப்படியா பண்ணும் இது? ஆ இவர் திருச்சிக்கு வந்தாராம், அரியலூருக்கு. கரண்ட்டு கட் பண்ணிட்டோமா? எது ஒக்கால ஓழி கரண்ட்டு நாங்கள் கட் பண்ணாமல் இருந்தால் ஆயிரம் பேர் செத்து இருப்பான்டா, எல்லாம் குரங்குக்கு பிறந்தவனுங்க. தோடா கூட்டம் நடத்துறதா இங்க இங்க கூட்டம் நடத்தல, உட்காரல. யாருன்னா சேர உடச்சிங்க, சேர வேலை அள்ளின்னு போனீங்கம்மா. ஆ பிச்சை எடுத்தாலும் எடுப்போமே தவிர சேரை திருடுவோமா? திருடனுக்கு பிறந்த திருடன் பூரா மொத்தமாக அந்த கட்சியில் போய் சேர்ந்துட்டு இன்னைக்கு ஒரு அம்மாங்க நாகப்பட்டினத்தில் வந்து இல்லை, அதுக்கு எவ்வளோ கொழுப்பு இருக்கும் பார். புருஷங்கிட்ட சொல்லாமையே நாலு பவுனு தாலி சங்கிலி போட்டு நான் ஆட்டிக்கணும் வந்துக்குது, காட்டிக்கணும் வச்சான் ஆப்பு. அது சொல்லுது, அது மாட்டிக்கின்னு வருமா ஆட்டிக்கின்னு வருமா, எவனோ அர்த்தன்னு போயிடுவானா, அது எங்கள் போலீஸ்கிட்ட சொன்னால் நாங்கள் கண்டுபிடிச்சிட்டேன். நாட்டு மக்களை பார்க்கறதுக்கு எங்களுக்கு போலீஸ் பத்தாத, நாங்கள் வேலையான்னு சுற்றினுக்கிறோம். உனக்கு நான் எவன் திருடி இருப்பான் அந்த கூட்டத்தில்? அவனை தவிர வேற எவனா இருப்பானா? ஏன் ஏண்டா என்னடா இது? திருச்சியில் நீ வரேன்னு சொல்லி எட்டு மணி நேரம் கரண்ட்டை கட் பண்ண அந்த மரக்கடை ஏரியாவில் அத்தனை பேரும் கரண்ட்டு கம்பியில் தான் தொங்குறான்.
ம் இவங்களை என்னன்னு சொல்றது? குரங்கெல்லாம் இப்போ எதுவும் தாவறதில்லை பத்தியா? குரங்கு ஏற்கனவே இப்போ தாவதா பத்தியா? ஏன்னா இவனுங்க ஆரம்பிச்சிட்டானுங்க. ஓ, நம்மளுக்கு பதில் இவன் வந்துட்டான், நம்ம தாவானான்னு முடிவு பண்ணிட்டுங்க. அது பரவாயில்ல, இதெல்லாம் சொன்னாலும் பரவாயில்ல. அவன் பிரச்சாரம் வேன் வாங்கினான். ம் அதில் மைக் வேலை செய்யலையா? உன் மைக்கு வேலை செய்யலைன்னா நீ சொருவுறதை கரெக்டாக சொருவலன்னு அர்த்தம். அது நீ யாருக்கிட்ட கேட்கணும்? பஸ்ஸு எவன் செஞ்சு கொடுத்தானோ அவங்ககிட்ட கேட்கணும் இல்லையா? அதை நம்ம மைக்கெல்லாம் போட்டு தரான். நாங்கள் வந்து கேபிளை கட் பண்ணிட்டாங்க. ஜெயலலிதா இருந்தால் உன் கேபிளையே கட் பண்ணியிருக்கோம் நேரம், ஞாபகம் வச்சுக்கோ. ஆனால் இவ்வளோ சாஃப்டான ஒரு தலைவரை நான் உலகத்திலேயே பார்க்கலடா என் சாமி. அவன்லாம் பண்ணா நீயும் நானும் ஒண்டி கொண்டி வரியான்னு கேட்காத குறையா கேட்டானா நீங்க சொல்லுமா? நீங்கள் உங்கள் நெஞ்சில் கை வச்சு சொல்லுங்க. அம்மா உங்களை தான்மா கேட்குறேன், அப்படி தானே கேட்டான். பார்த்துக்கலாமா வரியா? யாரை போய் யாரா கேட்குறது? யாரை போய் யார் கேட்கறது? நீ பிறந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு. உங்கள் அம்மா வயிற்றுல நீ கருவாகிறதுக்கு முன்னாடியே எங்கள் அண்ணன் தேர்தல் பிரச்சாரத்துக்கு உதயசூரியனுக்கு ஓட்டு கேட்டு வெளியே வந்தவன். பதினான்கு வயதில் எங்கள் ஐயா கலைஞர் தமிழ் கொடி ஏந்தி வீதிக்கு வந்தால், எங்கள் அண்ணன் பன்னெண்டு வயதில் திமுக கொடி ஏந்தி மேடை தோறும் மூலையில் உட்கார்ந்து தலைவர்கள் பேசுகின்ற பேச்சை ரெக்கார்டிங் செய்து முரசொலிக்கு கொடுத்த மாவீரன் எங்கள் அண்ணன் தளபதி. எமர்ஜென்சி காலத்தில் ஓராண்டு மிஸ்ரா சிறைவாசம், திருமணம் நொடிந்து மூணே மாதங்கள் ஆனது. என் தாய்மார்களே, உங்கள் நெஞ்சிலே ஈரம் இருந்தால், உங்கள் இதயத்தில் கருணை இருந்தால், உங்கள் நெஞ்சில் கை வைத்து சொல்லுங்கள். உங்கள் வீட்டில் ஒரு மணமகள் இருந்து அந்த பெண்ணுக்கு ஒரு மணமகனை திருமணம் முடித்து வைத்தால், மூன்றாம் மாதம் மாப்பிள்ளை சிறைக்கு போயிட்டால், அப்போது உங்கள் பெண் கருவுற்றிருந்தால் நீங்கள் என்ன சொல்வீர்கள் என்று சொல்லுங்கள். உங்கள் தீர்ப்பை நான் ஏற்றுக்கொள்கிறேன். என்ன சொல்லுவீங்க? கல்யாணமான மூணாவது மாதம் பொண்ணு கர்ப்பமாக இருக்கா, மாப்பிள்ளை ஜெயிலுக்கு போயிட்டா, நீங்கள் என்ன சொல்லுவீங்க? பாழா போன கரு, கருவான உடனேயே அப்பனை ஜெயிலுக்கு அனுப்பிச்சிருச்சு, இது பிறந்தா அப்பனை கொன்னுடும், கலைச்சிருன்னு சொல்லுவீங்களா சொல்ல மாட்டீங்களா தாய்மாரே? அந்த இக்கட்டான நிலைமைதான் எங்கள் அண்ணன் தளபதிக்கு வந்தது. ஓராண்டு சிறைவாசம். எந்த பெண்ணாக இருந்தாலும் காசு இருக்கிறதோ பணம் இருக்கிறதோ இல்லையோ, ஐந்தாம் மாதம் மறும்பழம் வைக்க வேண்டும். ஏழாம் மாதம் உறவுக்காரர்கள் ஜடை தைக்க வேண்டும். ஒன்பதாம் மாதம் சத்தியமாக சீமந்தம் நடந்தே தீர வேண்டும். எங்கள் அன்னை துர்காவிற்கு ஐந்தாம் மாதம் மறும்புடம் வைக்க ஆள் இல்லை.
ஏழாம் மாதம் ஜடை தைக்க நாதி இல்லை. ஒன்பதாம் மாதம் அவளுக்கு சீமந்தம் நடக்கவில்லை. அவளே போனால், கருவுற்ற வயிறோடு ஆஸ்பத்திரிக்கு போனால், ஆஸ்பத்திரிக்கு போகின்ற மனைவியின் தலையை கோதி, காதலியே கண்மணியே, உனக்கு எது நடந்தாலும் காப்பாற்ற உன் காதலன் நான் இருக்கிறேன் என்று சொல்வதற்கு எங்கள் காதல் கணவன் பக்கத்தில் இல்லை, மாமனாரும் பக்கத்தில் இல்லை. அவளே ஆஸ்பத்திரிக்கு போனால், அவளே அட்மிட் ஆனால், அவளே பிள்ளையை பெற்றால், பெற்ற பிள்ளையை வீட்டுக்கு கொண்டு வந்து குளிப்பாட்டி ஆடை போட்டு, ஆடை போட்ட குழந்தையை தூக்கி கொண்டு நேராக சென்னை மத்திய சிறைச்சாலைக்கு போய் அங்கே சொன்னால், காதலனே கணவனே, நீ கருவாக்கிய குழந்தையை எல்லோரும் கலைத்து விடு என்று சொன்னார்கள். நான் கலைக்கவில்லை, அதை உருவாக்கி காப்பாற்றி ஆடை போட்டு வந்திருக்கிறேன் என்று சொல்லி கம்பிக்கு மத்தியிலே காட்டினால் எங்கள் அன்னை துர்கா பார்த்தார். எங்கள் அண்ணன் தளபதி காட்டிய குழந்தை எங்கள் அண்ணன் உதயநிதி. லவடிக்க பால். யாரா நினைக்கிறீங்க? உதயநிதி எப்ப வந்தார், ஏதா வந்தார்? அவன் கருவுல தியாகிடா, அவங்க அம்மா வயிற்றுல தியாகிடா. காவல்துறை கேட்டது, எனக்கும் திமுகவுக்கும் சம்பந்தம் இல்லை என்று எழுதி கொடுத்தால் உன்னை விட்டு விடுகிறேன். எங்கள் அண்ணன் தளபதி சொன்னான், திமுக என்ற ரத்தத்தில் உதித்தவன் நான், திமுகவுக்கும் எனக்கும் சம்பந்தம் இல்லை என்று எழுதி கொடுப்பதை விட இந்த சிறைச்சாலையிலிருந்து செத்தே போவேன் என்று சொன்னவன் எங்கள் அண்ணன் தளபதி. ஒரே ஒரு படம் ரஸ்கல் எடுத்துட்டு அதை வெளியே விடாத போது இங்கேருந்து கொடநாட்டுக்கு போய் சப்த நாடியும் சுருங்கி போய் ஓம்பொருள் எங்கே இருக்குதுன்னு உனக்கே தெரியாம அப்பனும் மவனும் குளிரில் காத்திருந்து என்ன பண்ணீங்க என்ன பண்ணீங்க? அம்மா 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 ஒரு படம் எடுத்துட்டம்மா, நாட்டையே காப்பாத்துறாம்மா, எங்களும் கொஞ்சம். அப்ப எங்கடா போச்சு மயிறு வீரம்? பிச்சைக்கார நாயை காலில் விழுந்து கதறின நாய் நீ, உயிர் போனாலும் நெஞ்சு நிமித்தி நிக்கிறவன்டா திமுக காரன். ஓராண்டு மிஸ்ஸா பாதி பேருக்கு கண் தெரியவில்லை, பாதி பேருக்கு காது கேட்கவில்லை, பாதி பேருக்கு நடக்க முடியவில்லை. ஆனாலும் திமுக என்ற மூன்றெழுத்தால் நாங்கள் உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எவனிடம் நாங்கள் மண்டியிட்டதில்லை. கேட்டு நீயா நானா ஒத்திக்கு ஒத்த வரியாவா? யார்கிட்ட பேசுற? எனக்கு என்ன நல்லா தெரியும்டா, உன்ன மாதிரி ஒரு நாற்பத்தி ஏழு பேர் வந்தான், வரவெல்லாம் எங்களை ஒழிக்கணுமா. அவன் ஒழியிற நேரத்தில் வந்து எங்ககிட்ட விழுவான். எங்களுக்கு கருப்பு சிவப்பு கொடி ஒன்று வேஸ்ட்டு. போத்தனமா இல்லையா? கடைசி காலத்தில் இங்கே தான் வருவான். இல்லை நம்மளை எதிர்த்துக்கினே இருந்தான்னா குறை ஆயுசில் செத்து போயிடுவோம்.
உண்டா இல்லையா? நான் நான் சொல்கிறேன், எங்கள் ஆத்தாளுக்கு நான் அப்படி இப்படி பிறந்தவன் இல்லை, ஒரிஜினலாக பிறந்தவன். ஒரு கட்டத்தில் என்ன சொன்னான், கலைஞர் தாத்தா சிக்காயிட்டாரு, செத்துட்டாருன்னு சொன்னான். அப்போ நான் சொன்னேன், எங்கள் தாத்தா எங்கள் ஆத்தா ஒருத்தனுக்கு பெற்றிருந்தா எல்லாருக்கும் சமாதி கட்டிட்டாருடா, இன்னும் ஒரே ஒரு பெரிய சமாதி கட்ட வேண்டியது, அது கட்டினா தாண்டா என் தாத்தன் சாவான்னா, என் தாத்தன் கட்டித்தாண்டா செத்தான். யாரா ஆண்டவனை பார்த்துருக்கீங்களாடா? எவனாவது ஆண்டவனை பார்த்துருப்பீங்களா? ஆண்டவன் தாண்டா நேராக வந்து அவதரிச்சார் எங்க தாத்தா கலைஞர் ரூபத்தில். நீ சவாலு கூப்பிடுறது வேற எவனா கூப்பிடு. உங்க முதலாளி இருக்கான்ல நரேந்திர மோடி மாமா, அங்கிள்னு கூப்பிட்டா அங்கிளுன்னு கூப்பிட்டா எங்களுக்கு கோபம் வருதா? நான் திருப்பி மச்சான்னு கூப்பிட்டா சொல்லு, ஏன் மச்சான் உனக்கு எழுதி கொடுக்குறாங்கல்ல, அந்த பிட்டு எழுதுகிற பசங்க கூட ஒழுங்காக எழுத மாட்டானுங்க மச்சான். இங்கே வா மச்சான், பஸ் ஸ்டாண்டு இருக்குது, ஆஸ்பத்திரி இருக்குது, கூட்டு குடிநீர் தண்ணி இருக்குது, ரோடு இருக்குது, எல்லாம் இருக்குது மச்சான். தப்பு தப்பாக எழுதி தரான். அவனை கூட்டு ரெண்டு கன்னத்திலே அரைஞ்சி நல்லா எழுதுறவனை வச்சுக்கோ. நாங்கள் எதிரியை கூட எங்களுக்கு சமமாக இருக்கணும்னு நினைக்கிறோம். ஆனால் நீ என்ன ஒன்றா பேசு, காசுக்கு வாங்கினதுக்கு மூவாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் நரேந்திர மோடி கிட்ட வாங்கிட்டாங்கன்னு சொல்ற. இதில் வேற சொல்கிறான். இன்னைக்கு அந்த லைவ்ல பார்த்தேன், எங்களை அணில் குஞ்சு என்று யாரும் சொல்ல, நாங்களாடா சொன்னோம். எனக்கு அப்பதான் சிரிப்பு வந்தது. கூட இருக்கிறதுக்கெல்லாம் இல்லை, அந்த துண்டை போட்டுக்கினேன். ஆமாம் ஆமாம், எங்களை அணில் குஞ்சு என்று சொல்லாதீர்கள். ஏ உன் தளபதியை பெற்று போட்டு அவங்க அப்பன் தான்டா சொன்னான் நாங்கள் அணில் குஞ்சின்னு. எங்களுக்கு என்ன குஞ்சின்னு எங்களுக்கு என்ன தெரியும்? ஆ அவன் தானே சொன்னான். ரெண்டாயிரத்தி பதினொன்னில் மாண்புமிகு அம்மா அவர்கள் வெற்றி பெறுவதற்கு ராமருக்கு அணில் எப்படி உதவி செய்ததோ அதை போல நாங்கள் ஜெயலலிதாவுக்கு உதவி செஞ்சோம். சொன்னது யாரு? உங்க அப்ப. அப்படி கேட்கணும்னா அவங்கிட்ட போய் சப்ப, எங்களை கேட்கக்கூடாது. நான் சொல்றேன், நான் ரொம்ப கட்டுப்பாடாகிறேன், அவருக்கு தெரியும். நேற்று நைட்டு பத்தரை மணிக்கு நான் பஸ் ஏறி உக்காந்ததுலேருந்து என்னை போனை போட்டு தொலைச்சி ரெண்டு காலில் விலங்கு, ரெண்டு கையில் விலங்கு, மனோகரா சிவாஜி கூட அவ்வளோ போட்டிருக்க மாட்டாங்க. எனக்கு அவ்வளோ போட்டு இப்போ கிளம்பி கீழே இறங்கும்போது போன் வந்துடுச்சா கேட்குறாரு மாவட்ட செயலாளர். ஆனாலும் நம்ம அப்பாவை, நம்ம அம்மாவை, நம்ம தாத்தாவை, நம்ம தம்பியை தியாகம் பண்ணவனை ஒருத்தன் விமர்சித்தா அதுக்கு அளவு பார்த்து எல்லை பார்த்து பேசுற வேலை இந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்திட்ட நடக்காது. உயிர் போயிட்டா ஓகே, உயிரோடு இருக்கும் வரை இந்த திமுக என்ற ஒரு கட்சி இல்லாமல் போயிருந்தால் என் தாய்மார்களே, இதோ முன் வரிசையில் உட்கார்ந்திருக்கிறீர்களே, உங்கள் நெஞ்சில் கை வைத்து சொல்லுங்கள், ஒரு காலத்தில் உங்களை பொண்ணு பார்க்க போனா, கை நனைக்க போனா, எது பண்ண போனாலும் இப்படி சேர் போட்டு உட்கார்ந்து சொல்றதுக்கு ஒரு நாதி இருந்ததா? நான் சொல்லுவாங்க, ஆம்பளை நிக்கிறான் எருமை மாடு எந்திரி சொன்னானா இல்லையா? இன்னைக்கு எங்கெல்லாம் பாவியா பின்னாடி உட்காந்துக்கிறான் பார்.
உங்களுக்கு முன்று எனக்கு கூட கஷ்டம்தான். ஆனால் பார்க்குறதெல்லாம் என் அக்கா தங்கச்சியா என் சித்தாத்தா பெரியாத்தாலா தெரியுறீங்கல்ல. இந்த காலம் நம்ம சாவறதுக்கு முன்னாடியே வந்துருச்சுடா, இது சந்தோஷம். அம்மா அம்மான்னா எத்தனை வருஷம் ஆட்சி பண்ணாங்க, உங்களை பற்றி அந்த அம்மா கண்டுக்குச்சா? ஆனால் உலகத்தில் ஒரே தலைவன் எங்கள் தாத்தா கலைஞர் தான் நினச்சார். பிறக்கிறது ஒரு உயிர், அதில் ஆண் என்ன பொண்ணுன்னா ரெண்டு பேருக்கும் சொத்துல சம பங்குன்னு சட்டத்தை போட்ட ஒரே ஆள் எங்கள் தாத்தா கலைஞர் தான். அதனால் இந்த மேடையின் வாயிலாக நான் கூடுமான வரைக்கும் இப்பவும் சொல்கிறேன், இந்த சீமான் கட்சி எப்படி அழிஞ்சு போச்சோ அதே மாதிரி தான் இந்த தாவைக்காவும் அழிய போகுது. அவன் ரெண்டு படம் எடுத்து வச்சுட்டான் தம்பி. ஒரு படம் வந்துருச்சா, இப்போ இன்னொரு படம் வச்சுருக்கான் ஜனநாயகனா. அது ஜனவரி இல்லை மார்ச் மாதத்தில் விடுவான். அது ஓடலைன்னா கப்புனு குச்சி இதே கேரவனில் ஏறி ஷூட்டிங் கம்பெனியில் போய் நின்றுவான். இந்த நடு ரோட்டில் சுற்றுது பாரு அணில் குஞ்சு, அது ஸ்கூட்டரில் அடிபடுமோ ஆட்டோவில் நசுங்குமோ? வாணாம். உங்களுக்கு அந்த நிலைமை வாணாம். நீங்களும் என் தாய் தகப்பன் பெற்றவன் தானே, நீங்களும் மனிதர்கள் தானே, உங்களுக்கு அறிவு இல்லையா? எவன் சொல்றானே இன்னைக்கு என்ன சொன்னாரு? பதினாலு ஆண்டுகளுக்கு பின்னால் வந்திருக்கிறேன். இந்த பதினாலு வருஷம் வரக்கூடாதுன்னு ஒன்று யாருன்னா ஸ்டேவா போட்டாங்க? நாங்கள் யாருன்னா தடுத்தோமாங்க? சொல்லு, எதுக்கு வந்த? அது வேற சொல்ற, என்னை சனிக்கிழமை சாயந்தரம் வருகிறேன் என்று கேவலமாக பேசுகிறார்கள், யாருக்கும் நான் தொல்லை கொடுக்காமல் வர வேண்டும் என்று. பாராத்திரி பன்னெண்டு மணிக்கு மேலவா? உனக்கு ராத்திரியில் வர்றது தெரியாத கதையா? நீ அதில் கையை தேர்ந்த ஆள் தானே. ஏங்க வந்து இங்கே நாகப்பட்டினமே ஸ்தம்பித்து போய் டிராபிக்கெல்லாம் திருப்பி விட்டாங்க. என்ன ஒரு லாஜிக்காக போய் சொல்லணும். பொய் சொல்கிறது ஒரு லாஜிக் வேணா. யாருக்கும் தொல்லை இல்லாமல் வரணும்னா நைட்டு பன்னெண்டு மணிக்கு மேலே வந்து நாலு மணிக்கு போயிடு, யாருக்கும் தொல்லை இருக்காது. உனக்கு நைட்டில் ட்ராவல் பண்ணுறது ரொம்ப பிடிச்ச வேலை உனக்கு அந்த வேலை. அதனால் இது சீன் காட்டுற வேலையோ இல்லையோ, இது உயிரை கொடுத்து உழைக்கிற வேலை. இந்த கட்சிக்கு வயசு எழுபத்தி அஞ்சு. இந்த கட்சிக்கு இருபத்தஞ்சாவது வயசை கொண்டாடும் போது எங்கள் தாத்தா டாக்டர் கலைஞர் முதலமைச்சர். இந்த கட்சியோட ஐம்பதாவது ஆண்டு விழா கொண்டாடும் போது எங்கள் தாத்தா டாக்டர் கலைஞர் முதலமைச்சர். எழுபத்தஞ்சாவது வருஷத்தை கொண்டாடும் போது எங்கள் அண்ணன் தளபதி முதலமைச்சர். நூறாவது வருஷத்தை கொண்டாடும் போது எங்க அண்ணன் உதயநிதி முதலமைச்சர். ராஸ்கல். நாங்க எப்படி தயார் பண்ணி வச்சிருக்கோம் பத்தியா? ஏன் இந்த கூட்டம்லாம் இப்படி நடக்குது? முதலமைச்சர் இந்த நாகை மாவட்டத்துக்கு வராருன்னா பாஞ்சு நாளைக்கு கௌதம தூங்க மாட்டார். ஆய்வு கூட்டம் நடக்குமா? செயல் வீரர் கூட்டம் நடக்குமா? வார்டு கூட்டம் நடக்குமா? இவ்வளவும் நடந்து கட். அதனால நீ கட்சி ஆரம்பிச்சு ரெண்டு மாநாடு போட்டு நான் ஓட்டு கேட்க வரேன்னா உன் ஆள்லாம் கரண்ட்ல அடிச்சு செத்து போயிடுவானுங்கடா. அவனுக்கெல்லாம் முதல்ல கிளாஸ் எடு, அவனை அரசியல்வாதி ஆக்கு. அவன் நேரா வராங்க நாகப்பட்டினத்துக்கு நேரா வரான் ஆளு. இவன் கட் அவுட்டுக்கு பால் ஊத்தினான் பாத்தீங்களா?
ஏண்டா இது ரெண்டாவது நாள் தான்டா பால் ஊற்றுவாங்க, முதல் நாளே ஊத்துறீங்க. இல்லை ஒரு அறிவு வேணாங்க. அது அந்த வந்திருக்குல்ல பொம்பளைங்க, அதுக்கு பத்து ரூபாய்க்கு ஒரு பாக்கெட்டு பால் விற்கிது இல்லை, அது ஒரு பத்து பால் வாங்கி அந்த தாய்மார்கிட்ட குத்தா வீட்டில் போய் தாவேக்கா குத்தான் காப்பி போட்டு குடிப்பாங்க. அவன் மூஞ்சில் ஊற்றுனா அந்த கட்டை விட்டு தாண்டா பழா போயிடும், கலர் போயிடும், அடுத்த நாள் இழிச்சிக்கின்னு இருக்கும். அதனால் எங்களை பேசுகிறத சொல்கிறத இதோடு விட்டுடுங்க. ஓரளவுக்கு நான் தலைமைக்கு கட்டுப்பட்டவன், ஆனால் மானத்துக்கு கட்டுப்பட மாட்டேன். எனக்கு மானம் போகிறது என்றால் என் தாத்தா பெரியாரும் ஐயா கலைஞரும் அண்ணன் தளபதியும் உயிர் கொடுத்து காப்பாற்றி இந்த கட்சிக்கு கலங்கம் என்றால் ரெண்டரை மாதம் ஜெயிலுக்கு போனேன், தெரியல உங்களுக்கு. எட்டு மாதம் கட்சி விட்டு நீக்கி இருந்தேன், தெரியல உங்களுக்கு. ஆனால் அடுத்த நாள் என்ன கேட்டான் பத்திரிகைக்காரன், இனிமே அது மாதிரி பேச மாட்டியான்னு கேட்டான். நான் சொன்னேன், தலைமையை விமர்சித்தால் தலையே போனாலும் பேசுவேன். என் தன்மானத்துக்கு இழுக்கு நான் எப்படி இருப்பேன்? இன்னைக்கு சட்டை போட்டு இங்க உட்காந்துருக்கமே, ஒரு காலத்துல தோல்ல போட்ட துண்டை போட முடியுமா? அக்கில்ல போடணும், காலில் போட்ட செருப்பை கையில எடுத்துட்டு போகணும். போகணுமா இல்லையா? ஒரே ஊர்ல ரெண்டு குளம் இருந்ததா? முற்பட்ட ஜாதிக்காரன் ஒரு குளத்துல தண்ணி மொள்ளணும், நாமெல்லாம் ஒரு குளத்துல தண்ணி மொள்ளணும். பொண்டமா இல்லையா? இதெல்லாம் மாற்றி தானே குடிநீர் வாரியம், கழிவு நீர் வாரியம் இதெல்லாம் கொண்டு வந்து எல்லாத்தையும் பண்ணியிருக்கிறோம். இதையெல்லாம் சிதித்து சின்ன பின்னம் பண்ண பிஜேபி ஆசைப்படுறான். அதுக்கு அதிமுக என்ற ஒரு ஆக்சிஜன் போதவில்லை. புதுசாக எவனா ஒருத்தனா பிடிக்கணும்னு பார்த்தான். நம்மால் பணம் கொடுத்தா எதை ஒன்றா வித்துருவான் விஜய். அப்பேற்பட்ட ஆள். அவனுக்கு ஒரு மூவாயிரத்தி ஐநூறுரூவா கோடி பணத்தை வாங்கின்னு ஓட்டை பிரித்தா, அந்த கவுண்டமணி சொல்லுவான்ல சின்ன தம்பியில், ரெண்டு மோட்டர் பைக்கு தான் வருது, நடுவில் பூந்து போயிடலான்னு பார்த்தேன்னு. அந்த மாதிரி அவன் கனவு காண்றான். ரெண்டு மோட்டர் பைக்கு நடுவில் பிஜேபி தப்பிச்சிருவான், அனில் குஞ்சு நசுங்கி செத்துரும். அதுக்கு நீ பலியாட ஆகாது. நீ ஒரு படத்தை வெளியிட முடியலன்னா காலப்பூச்சி அழுத கம்யூனிட்டி பாணி. எங்களுக்கு உயிரே போதுனாலும் ஆம்பளையா பேசணுவங்க. அதனால் நான் கடைசியில் சொல்கிறேன், என் தாய்மாரே, உங்களை காலை பிடித்து கேட்கிறேன், மன்றாடி கேட்கிறேன், மடிப்பிச்சை விட்டு கேட்கிறேன், காலில் மாலையாக விழுந்து கேட்கிறேன். ஒருவேளை இந்த திராவிட முன்னேற்ற கழகம் என்று ஒரு கட்சி இல்லாமல் போனால், இந்த கட்சி அழிந்து போகும் என்று சொன்னால், இந்த நாட்டில் பிற்படுத்தப்பட்டவனும் தாழ்த்தப்பட்டவனும் தாழ்த்தப்பட்டவனாகவே இருப்பான். அதை தமிழ்ந்து வாழ முடியாது. இப்போது மருத்துவர் துறையில் உயர்ந்து நிற்கிறோம், கட்டமைப்பில் உயர்ந்து நிற்கிறோம், தனி வருமானத்தில் உயர்ந்து நிற்கிறோம், பொருளாதாரம் உச்சத்தை தொட்டிருக்கிறது. இந்தியாவிலேயே கட்டமைப்பு உள்ள மாநிலம் தமிழ்நாடு. இங்கே இருக்கின்ற வளங்களை கொள்ளையடிக்க பிஜேபி நினைக்கிறான். அதனால் தான் இப்போதே வடநாட்டுக்காரனை எல்லாம் ரயில்வேல, பேங்க்ல எல்லாத்துலேயும் கொண்டு வந்து வச்சுட்டானா, நீ போய் எம்பான்னு சொல்ல கியான்னு.
ம் போய் நம்ம தாய்மார்களே இப்போ தான் பேங்க் அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணி அதுலேருந்து மகளிர் உரிமை தொகை எடுக்க கற்றுக்கின்னு இருக்குதுங்க. விட்டா அதுக்கும் ஒரு எஸ்எம்எஸ் சார்ஜெல்லாம் பிடிச்சான் பார்த்தியா, அதெல்லாம் பிடிக்கூடாதுன்னு நம்ம முதலமைச்சர் சொல்லியிருக்காரு. அதனால் இந்த கட்சியை விட்டா நாதி இல்லை. எவனா வரட்டும், எவனா போட்டோம். உங்கள் வீட்டில் பாழா போகுது பத்து ரூபா பால் பாழா போனால் கூட டீ காப்பி கூட கொடு, இல்லை ஒரு வேளை சோறு கூட போட்டு தாயோலி துண்டு போகிறான். ஓட்டை போட்டினா உன்னை ட்ரெஸ்ஸை கழட்டிட்டு ரோட்டில் நிற்க வச்சிருவான். அதை மட்டும் நீ மறக்காமல் இருந்தீன்னா போதும். இப்போ இதுக்கு மேலே போய் எங்கள் அண்ணன் தளபதியை டெல்லிக்கு போய் நான் தான் கலைஞர் புள்ளன்னு சொல்லணுமா? அவரை தெரியும், உலகத்துக்கே தெரியும். எங்கள் அண்ணன் உதயநிதி போய் நான் தான் சொல்லணுமா? இல்லை. எனக்கு அடையாளம் வேணுமா? இல்லை. அதனால் இனிமே திமுகவில் இந்த பொறுப்புகளுக்கு வந்து சொல்றாரு, என்னது, முதலீடுகளை ஈர்க்கவா, உங்கள் பணத்தை கொண்டு போய் முதலீடு செய்யவா? அறிவு வேணாம் சார், நீங்களாம் படிச்சிருக்கீங்களா? ஒரு வெளிநாட்டுக்கு போனோம்னா எங்கெங்கே போகிறேன், யார் யாரை பார்க்க போகிறேன்னு சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு லெட்டர் கொடுக்கணும். அவன் அப்ரூவல் கொடுத்தா தான் இங்கிருந்தே கிளம்ப முடியும். இதுக்கு தான் நான் அண்ணாமலையும் விஜயும் ஒன்றா சேர்க்கறது. நம்ம முதல்ல வெளிநாட்டுக்கு போனோம்ல, அப்போ அவர் என்ன சொன்னார் தெரியுமா? நீங்கள் லண்டனுக்கு துபாய்க்கு செல்லும் போது ஒன்பதாயிரம் கோடி கொண்டு போனீர்களே, அது எங்கே போட்டீர்கள் கேட்டாரா? நான் என்ன கேட்டேன், சித்தரஞ்சன் சாலையிலேருந்து கிளம்பலாம், ஒன்பதாயிரம் கோடி எடுத்துன்னு போகலாம், ஏர்போர்ட்டு வாசல் வரைக்கும் நம்ம போலீஸு நம்மளை ஒன்றும் பண்ணாது. அதுக்கப்புறம் ஏர்போர்ட் உள்ளே தானே போகணும், அங்கே போனால் யார் போலீஸு? மத்திய சர்க்கார் போலீஸு. அதான் அண்ணாமலையை கேட்டேன், உன் போலீஸு நான் முட்டைக்கு மயிராடா பிடுங்குச்சு, நாங்கள் ஒம்பது கோடி எடுத்துன்னு போனோம்னு. அறிவுள்ள கேள்வி இருக்கணும். முதல் போகிறதுக்கே ஆயிரத்தி எட்டு ப்ராப்ளம், பணத்தை எடுத்து போய் நாங்கள் இன்வெஸ்ட் பண்ண போனோமா? முதல்ல போனோம், பத்து லட்சம் கோடி பணத்தை எடுத்துகிட்டு வந்தோம், என்னென்ன கம்பெனின்னு பட்டியல் கொடுத்தோம். இப்போ போயிட்டு வந்தோம், ஆறாயிரத்தி ஐநூறு கோடி முதலீடு இழுத்துட்டு வந்தோம், பட்டியல் கொடுத்துருக்கோம். அதில் எவ்வளோ பேருக்கு வேலை கிடைக்கும் பட்டியல் கொடுத்துருக்கோம். இவ்வளவும் தெரிஞ்சுக்கின்னு தெரியாத மாதிரி நீ நடித்தால் இன்னும் ஒரு வாரம் உனக்கு டைம் இருக்குது. இன்னைக்கு சனிக்கிழமை, அடுத்த சனிக்கிழமை கிளம்பும்போது நாகப்பட்டினத்தில் இருக்கிற மாவட்ட செயலாளரை கூப்பிட்டு சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி என்ன பேசணும்னு கேட்டுக்கோ. இது லிமிட்டு. எனக்கு தலைமை கொடுத்த எல்லையில் நின்று பேசுகிறேன். எல்லையை தாண்டினா எங்கள் அண்ணன் தளபதியை தூங்க விடாமல் செய்யறதுக்கு உங்கள் ஒப்பனுக்கு உங்கள் ஒப்பன் வந்தாலும் கோத்தாளுக்கு கோத்தா வந்தாலும் அவன் கழண்டு போகிற மசுரை கூட ஆட்ட முடியாது.